வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுறாங்க. லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. காட்பாடி சித்தூர் bus stand to V I T college போகிற இருக்கு. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. ஒரு சின்ன ஷாப் விட்டாங்க. என்னென்ன வண்டி இருக்குன்னு அப்டேட் பண்றோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வண்டி பாருங்க, டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டு ஓனருங்க. டி சரண்டர் ஓன் போர்டு தான். வண்டி பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். நாலு டயருமே ஆவரேஜ் எண்பது காசு கண்டிஷன். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. லெதர் ஷீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டி ஒரு தரமான வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது லைவ் இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு டச் அப் ஒர்க் மட்டும் தாங்க. அதிகபட்சம் ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபா ஒர்க் மட்டும் தான் இருக்கும் வண்டியில். எடுத்து அப்படியே ரெடி டு டிரைவ் ஓட்டி போயிட்டே இருக்கலாம். வண்டி தரமாக இருக்கும். டிடி இன்ஜின் தாங்க. இது ஆல்ரெடி கஸ்டமர் ஒன்று இருபது ஒன்று முப்பதுலாம் சொல்லிட்டு இருந்தாரு. பெஸ்ட்டான பிரைஸ் கொடுங்க. பிக்சட் ப்ரைஸாக வெறும் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி பிக்சட் ப்ரைஸ் தாங்க. பார்கின் ஆகாது. எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்துரும். இப்போ என்னோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் தெளிவாக காமிச்சிருவாங்க. செக் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டி இருக்குது. டிஎன் டுவெண்ட்டி த்ரீ சிபி ஐம்பத்தொன்று நாற்பது. நாலு டயருமே எண்பது காசு கண்டிஷன். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. இந்த பாருங்க, ஃபுல்லாக தெளிவாக காமிச்சிரும். இதாங்க பெயிண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. வண்டி என்ன இருக்கோ அதாங்க காமிப்போம். வண்டி தரமான வண்டி. இன்ஜின்லாம் டிடி இன்ஜின் தாங்க. வண்டி சுத்தமாக இருக்குது. நேரில் பாருங்க, லெதர் ஷீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. வண்டி தரமான வண்டி. டாடா இண்டிகா வெறும் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க அந்த வண்டி. ஆல்ரெடி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்டிருந்தாரு. ஒன்று இருபது போட்டிருந்தோம். வெறும் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பிக்சர் ப்ரைஸ் தாங்க கிடைக்கும் இந்த வண்டி. பார்கின் ஆகாது, பார்கின் கேட்காதீங்க. வெறும் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். இந்த பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க வண்டி. டச்சப் மட்டும் தாங்க இப்போதைக்கு பண்ணால் அப்படியே கூட ஓட்டலாம். பண்ணி சுத்தமாக நீட்டாக வச்சுக்கலாம்னா பண்ணி வச்சுக்கலாங்க. என்ன இருக்கோ இருக்கிறபடி வீடியோ போட்டுறோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு இந்த டாடா இண்டிகா மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துலாங்க இந்த வண்டி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுங்க. ரெண்டாயிரத்தி பத்தோ ரெண்டாயிரத்தி எட்டோ கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டே ரெண்டு ஓனர் தான். நாலு ஓனரோ அஞ்சு ஓனரோ கிடையாது. ரெண்டே ரெண்டு ஓனர் தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டு ஓனர் டாடா இண்டிகா வெறும் எண்பத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்துலாம். நேரில் வந்து செக் பண்ணிட்டாங்க. அடுத்த வண்டி பார்ப்போம். அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டாய் ஹைட்டன். ஹுண்டாய் ஹைட்டனில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு ரெண்டு ஓனருங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C power steering power window வந்துடும். வண்டி தரமான வண்டிங்க. நாலுமே நியூ பிராண்ட் தான் போட்டிருக்காங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இருக்கு. பெட்ரோல் வண்டிங்க, ஆட்டோமேட்டிக் வண்டி. ஆட்டோமேட்டிக்ல நிறைய கண்டஸ் கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இன்சூரன்ஸ் ஒன் இயர் லைவ்ல இருக்கு. இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா கேட்டிருந்தாரு. நம்ம கொடுக்க போற பெஸ்ட் ஆன் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து ஹுண்டாய் ஹைட்டன் கொடுத்தலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துங்க. இன்டீரியர்லாம் செக் பண்ணிடலாம். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துங்க. ஹுண்டாய் ஹைட்டன்ல ஆட்டோமேட்டிக் ரெண்டாயிரத்தி ஒன்பது லாஸ்ட், ரெண்டே ரெண்டு ஓனர் தான். ஆட்டோமேட்டிக் பியூர் பெட்ரோல் வண்டிங்க. One point two Magna type வண்டி தரமாக இருக்கும். நாலுமே நியூ பிராண்ட் தான். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல லைவ்ல இருக்கு. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஆட்டோமேட்டிக்கில் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. அப்டேட்ல இருக்கு. நேரில் வாங்க, முடிஞ்சளவு கஸ்டமர்கிட்ட பேசிக்கலாம். கஸ்டமர் ரெண்டு லட்ச ரூபா கேட்டார். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துவாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனர். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C power steering power window வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. டீசல் வண்டி, செடான் டைப்ல வண்டி ஒரு அருமையான வண்டிங்க. ஆல்ரெடி இந்த கஸ்டமர் நாலு லட்ச ரூபா மூணு எண்பதுலாம் கேட்டிருந்தாரு. மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்துலாங்க. தாராளமாக நீங்க எங்கன்னா செக் பண்ணிட்டாங்க. நாலு ரூபா மேலே தான் போட்டிருப்பாங்க. ஒரு சில்வர் கலர், ஒரு டென்டோ கிராச்சா ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாதுங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனர். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. உண்மையிலே இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் செக் பண்ணிடலாம்.
வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. டென்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. வண்டி ஒரு தரமான வண்டி. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இன்டீரியர்லாம் பாருங்க, லெதர் சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. வண்டி தரமான வண்டி. நீங்கள் எத்தனை போயிட்டு எந்த செலவும் பண்ண தேவையில்ல. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. பாருங்க, சீட் கவர்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. A C, power steering, power window சென்ட்ரலாக வந்துடும். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்தா நீங்கள் ஒரு ரூபாய் செலவு பண்ண தேவையில்லைங்க. தெளிவான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாடியெல்லாம் தெளிவாக இருக்குது. டென்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசிக்கலாம். நாலு லட்ச ரூபா மேலே தாங்க போட்டு கேட்டிருந்தாரு. மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கிற இடம் வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வண்டி போடுறாங்க. அடுத்த வண்டி பாருங்க, மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு சிங்கிள் ஓனருங்க. விஎக்ஸ்ஐ வேரியன்ட், ஒரே ஒரு ஓனர் தான். எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டி இருக்கும். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. எந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இது பாலா கார்ஸ்ல கோட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட் தான் மூணு லட்ச ரூபா மேலே தான் இருக்காங்க. ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா பிக்சட் பிரைஸாக கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ஒரே ஒரு ஓனர் தான். நாலு ஓனரோ மூணு ஓனரோ கிடையாது. ஒரே ஒரு ஓனர் தான். மாருதி வேகனார் விஎக்ஸ்ஐ வேரியன்ட் ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா கிடைக்கும். கஸ்டமர் மூணு மூணு ரூபா கேட்டிருக்காரு. ரெண்டு எண்பத்தஞ்சு பண்ணி கொடுங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தவங்க. இன்டீரியர்லாம் செக் பண்ணிடலாம். தரமான வண்டிங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஒரே ஒரு ஓனர் தான். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு லாஸ்ட்டு பன்னெண்டாம் மாதம் வண்டி. ஒரே ஒரு ஓனர் தான். ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கிடைக்கும். மாருதி Wagon R V X I variant, top end வேல். இந்த வண்டி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தாங்க. அப்டேட்ல இருக்கு. தெளிவாக இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி. வண்டி தரமாக இருக்குது. டென்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. டீசல் வண்டிங்க. விடிஐ ஆப்ஷன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு ஓனர். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துங்க. ஹுண்டாய் ஹைட்டன். ஹுண்டாய் ஹைட்டன்ல மேனுவலுங்க. அது ஆட்டோமேட்டிக், இது மேனுவல். ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனருங்க. அது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு ரெண்டு ஓனர், இது ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனர். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window சென்ட்ரலாக வந்துடும். Touch screen set, reverse camera முதல் கொண்டு வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுல எஃப்சி லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. கஸ்டமர் ரெண்டு லட்ச ரூபா ரெண்டு பத்துன்னு கேட்டிருந்தாரு. ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தாங்க. டென்டோ கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டி தர தரமான வண்டி. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்து வண்டி பாருங்க, ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. டிஎன் ஆறு ஜீரோ ஆறு A double six seven three. நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி போட்டிருக்காங்க. வண்டி தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். ரொம்ப பார்கெயின் ஆகாதுங்க. முடிஞ்ச அளவு கஸ்டமர்கிட்ட பேசி தான் போட்டிருக்கோம். நேரில் வந்து செக் பண்ணிட்டு. ஹுண்டாய் ஐ டென்ல ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜின், தரமான வண்டியை. எந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க. அடுத்த வண்டி பாருங்க, டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ரெண்டு ஓனருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஓனர் தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ரெண்டு ஓனர். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஒரு குவாலிட்டி வண்டி, டீசல் வண்டி, குவாட்ரா ஜெட் இன்ஜின். இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா மேலே தாங்க எல்லாமே போட்டிருக்காங்க. பாலா கார்ஸ்ல கொடுக்க போற விலை பெஸ்ட்டான பிரைஸ் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் பிக்சட் பிரைஸ் அந்த டாடா விஸ்டா கொடுத்துடலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தாங்க. இன்றைய வண்டி பாருங்க, இந்த டென்டோ கிராச்சஸோ எதுவுமே கிடையாதுங்க. தாராளமாக வெளி மார்க்கெட்டோட முப்பது நாற்பதாயிரம் குறைச்சே கொடுக்குறேங்க. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் பிக்சட் பிரைஸாக கொடுத்துடலாம். குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான் வண்டி. ஒரு குவாலிட்டியான வண்டி, தரமான வண்டி. டாடா இண்டிகா விஸ்டா. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ சுத்தமாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் தாங்க கிடையாது. மற்றபடி வண்டி தரமாக இருக்கும். செவன் ஒன் ஜீரோ செவன் வண்டி நம்பர் பாருங்க.
வண்டி தரமாக இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணிட்டு அடுத்த வண்டி போகும் பாருங்க. டொயோட்டா எட்டியோஸ். டொயோட்டா இட்டியாஸில் ஜிடி வேரியண்ட்டுங்க. டீசல் வண்டி, A C, power steering, power window, சென்ட்ரலாக வந்து ஒரு செடான் டைப்பில் ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸில் வண்டி, ஒரு அருமையான வண்டி. எந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ரெண்டு ஓனர். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, சென்ட்ரலாக வந்துடும். டபுள் ஏர் பேக் வந்துடும். டொயோட்டா எட்டியோஸ் ஜிடியில் டீசல் வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிட்டீங்க. மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ரெண்டு ஓனர், ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கும். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. வண்டி தரமான வண்டி, டீசல் வண்டி, டொயோட்டா எட்டியோஸ். அடுத்த வண்டி பாருங்க, டொயோட்டா இனோவாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு ரெண்டு ஓனர், we மாடலுங்க. A C, power steering, power window, central double air bag அலாய்வில் வந்துடும். நாலு டயருமே நியூ பிராண்ட் தான் போட்டிருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. பாலா சொல்லு கோட் பண்ற விலையே பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம். கஸ்டமர் ஆறு லட்சம் ஏழு லட்சம் கேட்டுத்தாரு. அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் பிக்சட் பிரைஸாக கொடுக்குறோங்க. இந்த வண்டி நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பெஸ்ட் பிரைஸாக கொடுக்குறோம். அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். கஸ்டமர் ஆறு முப்பது, ஆறு நாற்பது, ஆறு ஐம்பதுலாம் போட்டிருந்தோம். அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் இந்த வண்டி பிக்சட் பிரைஸாக கொடுத்தலாம். பார்கெயின் ஆகாது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தாங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி டொயோட்டா இனோவா ரெண்டாயிரத்தி பதினொன்று. தாராளமாக எங்கன்னா செக் பண்ணுங்க. மார்க்கெட் பிரைஸை விட ஐம்பதாயிரம் ரூபாய் குறைச்சி தான் போட்டிருக்கோம். அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்தலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தவங்க. அப்படி சுற்றி காமி பாருங்க. T N nought two A R zero two three four, ஒரு ஃபேன்சி நம்பரோட ஒரு டாப் எண்ட் மாடலுங்க. We model வண்டி. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி டொயோட்டா இனோவா. என்னுடைய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் போயிட்டு இருக்கு பாருங்க. வண்டி இருக்குன்னு அப்டேட் பண்ணுறோம். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி, தரமான வண்டி. டொயோட்டா இனோவா ரெண்டாயிரத்தி பதினொன்று லாஸ்ட்டு, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். டைரக்ட் ஆர்சி ஓனர் கிட்ட நீங்கள் பேசிக்கலாம். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபா பிக்சட் ப்ரைஸாக கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தவங்க. அடுத்த வண்டி பாருங்க, டொயோட்டா இனோவா ரெண்டாயிரத்தி எட்டுக்கு நாலு ஓனருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, சென்ட்ரலாக வந்துடும். டபுள் சாரிங்க, இது ஜி ஃபோர் வேரியன்ட். இது டீசல் வண்டி. வண்டி டைப் ஃபோர் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல பேப்பர் கரெக்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. வண்டி ஒரு குவாலிட்டி வண்டி டொயோட்டா இனோவா. கஸ்டமர் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க. ஒரு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம், ஒரு நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் முடிச்சு கொடுக்கலாம். ரொம்ப பார்கெயின் ஆகாது. முடிஞ்ச அளவு கஸ்டமர்கிட்ட பேசி தாங்க போட்டிருக்கோம். வண்டி அப்படி சுற்றிக்காங்க. Twenty three A E seven nine four five. வண்டி டைப் ஃபோர் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. வண்டி தரமான வண்டி டொயோட்டா இனோவா. ஓனர் மட்டும் தாங்க மைனஸ், மற்றபடி வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. வெளி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக அஞ்சு லட்ச ரூபாயில வித்துருக்காங்க. பாலா சார் நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி பிக்சட் ப்ரைஸாக கொடுத்தலாம். பார்கெயின் ஆகாது. கஸ்டமர்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு பேசி தான் கோட் பண்ணியிருக்கோம். அஞ்சு லட்ச ரூபா மேலே கேட்டிருந்தாரு. இது செலவே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா மேலே பண்ணியிருக்காங்க. தாராளமாக எங்க எந்த மெக்கானிக் கூப்பிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துலாம். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. எந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. டொயோட்டா இனோவா வண்டி டென்டா, கிராச்சஸோ, ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே இருக்காது. வண்டி பாருங்க, அப்படியே தேர் மாதிரி நிற்கிது பாருங்க. ரெண்டு டொயோட்டா இனோவா நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. செவன் சீட்டர் வண்டியில் அவைலபிள் இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தவங்க. பாருங்க, அந்த இனோவா இருக்குது, இந்த இனோவா அப்டேட்ல இருக்குது. அப்படியே பாருங்க, அப்படியே டொயோட்டா எட்டியோஸ் இருக்குது, டாடா விஸ்டா இருக்குது. வண்டி பாருங்க.
டாடா விஸ்டா இருக்குது, ஹுண்டாய் ஹைட்டன் இருக்குது, மாருதி வேகனார் இருக்குது, மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது, டாடா இண்டிகா இருக்குது. ஆட்டோமேட்டிக்கில் ஹுண்டாய் ஹைட்டன் இருக்குது, டாடா இண்டிகா இருக்குது. அடுத்த வண்டி பாருங்க. அடுத்த வண்டி பாருங்க, கிறிஸ்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனருங்க. வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும். ஜி ஃபோர் வேரியன்ட்டு, டீசல் வண்டி, மேனுவல் டைப்பு வண்டி. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். சாரி, ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி இருக்கும். வண்டி ஒரு தரமான வண்டி. ஜி ஃபோர் வேரியன்ட்டு, டென்டோ கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. பெயிண்ட் மட்டும் டச் அப் ஆயிருக்கும். வண்டி ஒரு குவாலிட்டி வண்டி. கஸ்டமர் வந்து பதினாலு லட்ச ரூபா கேட்குறாரு. பதினாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்டிருந்தாரு. பதினாலு லட்ச ரூபா இந்த வண்டி கொடுத்துடலாங்க. நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் இன்னும் கூட என்ன பேச முடிஞ்சா பேசி கொடுக்கலாம். வண்டி தரமான வண்டிங்க. கிறிஸ்டா இந்த வண்டி மிஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனருங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. தாராளமாக நீங்கள் எங்க வேணா செக் பண்ணுங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. கிறிஸ்டா பதினாலு லட்ச ரூபா. தாராளமாக நீங்கள் எங்க வேணா செக் பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுலாம் பதினஞ்சு பதினஞ்சு ரூபா வித்துட்டு இருக்காங்க. பாலாகாசில் பதினாலு லட்ச ரூபா மட்டும் கொடுத்துலாங்க இந்த வண்டி. பதினாலு ஐம்பது போட்டிருந்தோம். பதினாலு லட்ச ரூபா இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தாங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி கிறிஸ்டா. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தாங்க. எல்லா வண்டியும் என்னென்ன வண்டி இருக்குன்னு அப்டேட் பண்ணிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. பாலாக சிறுக்கடம், வேலூர் மாவட்டம், காட்பாடிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ பாருங்க எல்லாருக்கும் நன்றிங்க.